வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களை ஒரு மிக விசித்திரமான சக்தி வாய்ந்த ஆலயத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். இதுதான் குன்றக்குடி முருகன் ஆலயம். இந்த ஆலயத்தில் நான் உணர்ந்த சக்தி, அமைதி உங்கள் மனதை நிச்சயமாக தொட்டுப் போகும். இந்த ஆலயம் ஒரு சிறிய மலையில் இருக்கிறது. மேலே ஏறும்போது மனசுக்கு ஒரு அமைதி, ஒரு அருள்விழி போல உணர்வு. இந்த ஆலயம் மிகவும் பழமையானது. சித்தர்கள் இங்கு தவம் இருந்ததாலும் முருகப்பெருமான் இங்கு சந்திரகௌரி சமேத சுப்பிரமணியர் என்ற பெயரில் அருள் புரிகிறார். நான் இங்கு வந்த நாள் சிறப்பு அபிஷேகம் நடந்தது. பூஜையின் போது எனக்குள் வந்த அமைதியோ அது சொல்ல முடியாதது. ஒரு பிரார்த்தனை செய்தேன், அதுவும் சில நாட்களில் நடந்தது. இங்கு வள்ளி தெய்வானை சமேத முருகர் சந்நிதியில் ஒரு சிறப்பு சரணம் கூறும் பூஜை நடக்கிறது. அந்த நேரத்தில் இருக்கும் சக்தியை சொல்வதுக்கு வார்த்தைகள் போதாது. இந்த ஆலயம் உங்களையும் அழைக்கிறது. நீங்கள் இதுவரை இதை பற்றி கேட்டிருக்கலை என்றால் அதுதான் இதன் விசேஷம். இது உங்களையும் ஒரு நிமிடத்தில் மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி இன்னும் பல ஆலயங்கள் பற்றி உங்களுடன் பகிரப் போகிறேன்.